ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே போக போகிறோம்னா அழகிய மண்டபத்தில் இருக்க குடில பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நேர் வழியாக போக போகிறதில்ல, குறுக்கு வழியாக கூட்டிகிட்டு போக போகிறேன். ஏன்னா நீங்கள் நிறைய இடங்கள் அங்கே பார்க்க வேண்டியது இருக்குது. வாங்க பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
நண்பர்களே, நம்ம பயணத்தை இப்போ வெற்றிகரமாட்டு மணலிலிருந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நம்ம இப்போ நேராக போயாச்சு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அழகிய மண்டபம், மார்த்தாண்டம், திருவனந்தபுரம் இந்த மாதிரியான இடத்துக்கு எல்லாம் நம்ம போயிடலாம். ஆனால் நம்ம போகிறது எல்லாமே டிஃப்ரெண்டான ஒரு பிளேஸில் தான். ஆரம்பத்திலே நான் சொன்ன மாதிரி தான் இப்போ நம்ம நேர் வழியில போயாச்சுன்னா நிறைய பேருக்கு இந்த இடம் எல்லாம் தெரியும். நிறைய பேர் இங்கே வாரது போகிறது இருக்கனால இது கொஞ்சம் போர் அடிச்ச மாதிரி ஆயிரும். அதே இதுல நம்ம வேற ரூட்டோட கூட்டிட்டு போனாச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் புது அனுபவம் கிடைச்ச மாதிரி இருக்கும். எனக்கும் புதுசாட்டி ஏதாவது சொல்லி கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ண போறோம்னா, நாம பறைக்கோடுல இருந்து இடது பக்கமா ஒரு ரோடை பிடிச்சி ஆற்று பாலத்து வழியாட்டு நம்ம அழகிய மண்டபத்துல போய் ஏற போறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த சர்ச்சுக்கு போய் அங்க உள்ள நம்ம குடிலையும் பார்த்து பிரம்மாண்டமா ரசிக்க போறோம். சரிங்களா? முன்னாடியெல்லாம் இந்த ரோட்ல எல்லாம் கடைகள் எல்லாம் அவ்வளவாட்டு கிடையாது. இப்ப நிறைய கடைகள் அங்கங்க வந்துட்டு பாத்தீங்களா, நிறைய கடை இருக்கு. இப்ப பார்த்த அளவுல இந்த கிரானைட் கடைனா ருத்னா கிரானைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை பிரம்மாண்டமா இருக்கு. நண்பர்களே, நம்ம பறைக்கோட நெருங்கிட்டோம். இப்ப இடது சைடுல ஒரு ஆத்து பாலத்திலோடி ஒரு ரோடு போட்டிருக்காங்க. அதுலதான் நம்ம ஏற போறோம். இந்த பாதை வந்து நிறைய பேருக்கு தெரியும். ஆனா வெளியூர்ல இருந்து இந்த வீடியோ எல்லாம் பாக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் புதுசா இருக்கும். இங்க உள்ளவங்களுக்கு இது பழகி போன இடம் தான். இங்க பாருங்களேன், இது வேற லெவல்ல இருக்கு பாருங்களேன். இதுல முக்கியமா என்ன ஒண்ணு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். இந்த ஆத்து பாலத்துல முக்கியமான ஒரு நபரை நம்ம பாக்கியோம். அதை பார்த்தாச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்து. அதாவது நான் அதை இப்பவுமே சொன்னேன்னு வைங்களேன், உங்களுக்கு அதுல ஒரு சுவாரஸ்யம் போயிடும். அதாவது அதை கிட்ட போய் பார்த்த பிறகு எப்படி இருந்துச்சுன்னு நீங்களே அந்த அனுபவத்தை சொல்லுவீங்க. வேற லெவல்ல இருக்கும். கண்டிப்பா நான் காட்டிட்டு போறேன். ஆனா ஒண்ணு நண்பர்களே, இந்த இடத்துல எல்லாம் எப்படிதான் இருக்காங்களோ தெரியல. நைட் எல்லாம் ரொம்ப பயமா இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் இந்த இடத்துக்கு ஃபர்ஸ்ட் டைமா வரேன். என்ன ஒரு நண்பர் தான் கூட்டிட்டு போறாரு. ஆனா எனக்கே பார்க்கும்போது ஐயோ ராத்திரி எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் கொஞ்சம் பயப்படிய மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இடம் சைடெல்லாம் ரொம்ப காடு பிடிச்ச மாதிரி அப்படியே பயங்கரமா தான் இருக்குது. ஆனா ஒரு நல்ல ஒரு ஃபீலிங். அந்த ஆத்துக பாலம், அடுத்த தண்ணி, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம ஒரு ஒரு ஃபாரஸ்ட் ஏரியால அப்படி பயங்கரமா போயிட்டு இருக்க மாதிரி, ஒரு டிராவல் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங். உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நாளையிலே இந்த இடத்துல எல்லாம் வந்து ரோடுகள் எல்லாம் வர போறதாட்டு பேசியிருக்காங்க. அது எந்தெந்த ஏரியால எப்படி எப்படி வருதுன்னு உள்ள மெத்தட் எனக்கு தெரியல. அதையும் பார்க்கணும்னு நினைச்சுதான் அவளோட வந்தேன். ஓ, இங்க இருங்க, இட சைடுல ஒரு ரோடு மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்க, இதுதானான்னு தெரியல. ஆனா இன்னும் மேபி எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு வருஷத்துல இந்த ஏரியா எல்லாம் ரொம்ப சூப்பராகும் அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
இதுல வருத்தமான விஷயம் என்னன்னா, எனக்கு இந்த இடத்தோட பேர் என்னன்னு என்னால கண்டுபிடிக்க முடியல. இங்க யார்கிட்டயாவது கேட்கலன்னா எந்த ஒரு மக்களையும் காணல, ஒரு காக்கா குஞ்சியையும் காணல. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போக வேண்டிய இடத்த கரெக்டா போய் சேர்ந்தா போதும். ஆ ஆ, பாத்துட்டேன் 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 பாருங்க, உங்களுக்கு காட்டி தாரேன், முக்கியமான நபரை காட்டி தாரேன் பாருங்க. நண்பர்களே, நான் வந்த வழியில இந்த சின்ன பொண்ணை பார்த்தேன். இந்த பொண்ணை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. இங்க பாருங்க, ஓடி வாரா ஓடி வாரா பாருங்க, கிட்ட வாரா, டிங்கு டிங்கு டிங்குன்னு அண்ணா வந்து நின்னு தண்ணிய உதறிக்கிட்டு தெரிச்சு ஓடியா பாருங்க. நண்பர்களை, நான் என கிட்ட வருவான்னு நினைச்சிட்டு ஆவலாடா பார்த்தா தெரிச்சு ஓடா. டு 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 டு. பாவம், ஐயோ தொட்டு பார்க்கலான்னு நினைச்சேன், மிஸ் பண்ணிட்டேன் நண்பர்களை. அவளுக்கு வீடு பக்கம் தான் போல இருக்கு, அதான் ஓடி தெரிச்சிட்டா. சரி, இதுவே பெரிய விஷயம். உங்களுக்கு அவளை பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க இந்த வீடியோக்கு, சரிங்களா? இன்னும் நம்ம போக வேண்டிய இடம் கொஞ்சம் தூரம் தான். இந்த மண்மேடு ரோடெல்லாம் கொஞ்சம் தாண்டி பக்கத்துல வந்துட்டோம்னு நினைக்கேன். பார்ப்போம். ஏன்னா எனக்கு சரியா இடம் தெரியாதனால தான் நானும் கன்ஃபியூஷன்ல போயிட்டு இருக்கேன். யார்கிட்டயா கேட்கலன்னா பக்கத்துல ஆள் இல்லைன்னா அந்த குளிச்சுட்டு இருந்தவர்கிட்ட கேட்டிருக்க வேண்டியது, நானும் அதை அப்படி மறந்து விட்டுட்டேன். நண்பர்களே, உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை. இந்த பறைக்கோட்டுல இருந்து இந்த ரோட்ல ஏறும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா இந்த டிம்போ பெரிய வண்டிகளை எல்லாம் கொண்டு உள்ள வந்துடாதுங்க. ஏன்னா இங்க திருப்பக்கம் இடம் இல்லை, போக்கம் இடம் இல்லை, ஆத்துப்பாலம் என்ன கண்டிஷன்ல இருக்குன்னா நமக்கு சரியா சொல்ல தெரியல. அதனால நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா ரிவர்ஸ் எடுத்து பேக்கில் போறது கூட கஷ்டமாயிரும். அதனால பைக்லயோ சைக்கிள்லயோ சின்ன வாகனம், ஆட்டோ இந்த மாதிரி ஏதாவது வந்தீங்கன்னா வாங்க. இங்க பாருங்க, இந்த குளத்தை பாருங்களேன். ரொம்ப வருஷமா இந்த குளம் இங்க இருக்க மாதிரி தான் தெரியுது. பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமா இருக்கு. வலது பக்கம் போயாச்சுன்னா அழகிய மண்டபத்துல நம்ம ஏறிடலாம். அழகிய மண்டபம் மெயின் ரோட்ல போக வேண்டாம்னு சொல்லி தான் நான் உங்களை இந்த ரூட்டுக்கே கூட்டிட்டு வரேன். இங்க பாருங்களேன், வேற லெவல் வியூஸ் பாத்தீங்களா? பாருங்க நண்பர்களே, இந்த மாதிரி இயற்கை காட்சி எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இப்ப வெறிச்சோடி கிடைக்க மாதிரி தான் இருக்கு. செடி மரம் இந்த ரோடு மட்டும்தான் இருக்க போல இருக்கு. மக்கள் ஒன்னையும் பார்க்க முடியல அவ்வளவாட்டு. ஆனா இன்னும் கொஞ்சம் தூரம் போயாச்சுன்னா நம்ம மக்களை எல்லாம் சந்திச்சிடலாம். ஏன்னா இங்க இருந்து பார்க்கும்போது அங்கங்க சின்ன சின்ன பில்டிங் எல்லாம் இருக்குது நமக்கு தெரியுது. ஆமாங்க, வீடுகள் எல்லாம் இருக்கு கேட்டீங்களா? இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது பாலம் எல்லாம் போட்டிருக்காங்கல்ல, இந்த பாலம் எல்லாம் இருக்கனாலே நமக்கு தெரியும் உள்ள எல்லாம் நிறைய வீடுகள் எல்லாம் இருக்குது, நமக்கு கிளியரா தெரியுது. என்னடா இவன் இவ்வளவு பில்டப் குடிக்கான் அப்படின்னு நினைக்காதுங்க. நம்ம போறது வந்து அழகிய மண்டபம் சர்ச்சில் உள்ள குடில பாக்கக்கு. நிஜமாவே சொல்றேன், வேற லெவல்ல உங்களுக்கு இருக்கும், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனால இந்த வீடியோவை ஃபுல்லா நீங்க கட்டாயம் நீங்க பாப்பீங்க அப்படின்னு உள்ளது எனக்கு முழுமையான நம்பிக்கை தான். நேர்க எப்போ நிறைய பானை எல்லாம் வர தொடங்கிட்டு வீடுகள்லாம் இருக்குது. சூப்பருங்க, வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆ நண்பர்களே, பக்கத்தில் ஒரு பாலம் மாதிரி ஒரு ரோடு போச்சு. அதில் ஏறின உடனே வலது பக்கத்தில் இப்படி தான் ஒரு ரோடு போகுது. ஸோ இந்த ரோட்டுக்கு நேராக நம்ம போயிட்டோம்னா அழகிய மண்டபத்தில் தான் நம்ம போய் ஏறுவோம், வேற எங்கேயும் நம்ம போக மாட்டோம். ஸோ அழகிய மண்டபத்துலேருந்து நம்ம திங்கள் சந்தைக்கு போவோம்ல, அந்த ரோட்டுக்கு ஒரு பகுதியில் தான் ஏற போகிறோம். ஸோ நான் அதை உங்களுக்கு டீட்டெயிலாக காணிச்சு தரேன், சரிங்களா? இங்கே பாருங்க, இதில் எல்லாம் இப்போ நல்ல ஒரு பெரிய ஏரியா தான். பெரிய ஏரியா மீன்ஸ் என்ன சொல்கிறது, வீடுகள் வசதிகள் எல்லாம் அதிகமாக இங்கே இருக்குது. ஸோ இந்த பார்த்தீங்களா, அந்த நம்ம சாலையை பார்த்தோன்னே தெரியுது உங்களுக்கு. இந்த ஹாலோ பிளாக் எல்லாம் போட்டுருக்க ரோடை பார்த்தாலே நமக்கு தெரியும் அப்படிப்பட்ட ஏரியா தான். இங்கே பார்த்தீங்களா, நம்ம வந்து அழகிய மண்ட ஜங்ஷனில் ஏற போகிறோம். ஜங்ஷன் மீன்ஸ் நான் என்னன்னா கொஞ்சம் அப்புறமா நிற்கேன், இனி வலது பக்கம் போனோம். நண்பர்களே, வலது பக்கம் திரும்பின உடனே நாகர்கோவில் ரோட்டில் அப்படியே ஏறிட்டீங்கன்னா பக்கத்தில் தான் இருக்கு இந்த சர்ச்சு. இப்போ பாருங்க, நம்ம உள்ளதான் முதல்ல போய் பார்க்க போறோம், அதுக்கப்புறம் வெளியே என்ன இருக்குன்னு பார்க்கலாம், சரிங்களா? நண்பர்களே, முதல் வியூ என்னன்னா ஹெலிகாப்டர் வந்து இறங்க மாதிரி அதுல குடில் வச்சு உள்ள கொலு பொம்மையெல்லாம் வச்சு பிரம்மாண்டமா பண்ணியிருக்காங்க. நான் இவ்வளோ நேரம் பேசியாச்சு, இனி கொஞ்ச நேரத்துக்கு பேச வேண்டாம்னு நினைக்கேன். ஏன்னா நீங்களே பாருங்க, சரிங்களா? இந்த குடிலெல்லாம் நீங்களே ரசிங்க. நான் கொஞ்சம் சைலண்டா இருக்கேன், பார்த்து மகிழுங்க. உண்மையிலே உங்களுக்கு பிடிக்கும், சரிங்களா? பாருங்க நண்பர்களே, பேச வேண்டாம் தான் நினைச்சேன். ஆனா இந்த வியூவை பார்த்தோன்னே என் மனசே கேட்கல. எவ்வளவு அருமையா இருக்கு பாத்தீங்களா?
நண்பர்களே, இனி சர்ச்சு வெளியே முக்கியமான ஒரு இடத்த நம்ம கண்டிப்பா பார்த்தே ஆகணும். அது எந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தாச்சுன்னா உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், என்னடா இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு காணிச்சு தரேன், சரிங்களா? தயாரா இருங்க. இப்ப நம்ம வெளியே வந்துட்டோம். இப்ப பாருங்களா, வலது பக்கத்துல இருக்கு பாத்தீங்களா, இந்த நீரோடை மாதிரி பாறைகள் மலை இந்த மாதிரி வச்சிருக்காங்க. இப்படி அழி மாதிரி வச்சு இதுல இப்ப வரும் பாருங்க ஒரு விஷயம். இன்னும் பாத்தீங்களா, இது வந்து முழுக்க முழுக்க பாட்டில் எல்லாம் வச்சு அழகா ஒரு வேற லெவல்ல ஏதோ ஒண்ணு பண்ணிருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க, உண்மையில எனக்கு நல்லா பிடிச்சிருந்துங்க. அதான் இதை வீடியோ எடுத்தேன். இங்க பாருங்களேன், இது தென்னை மரத்துல உள்ள கொதும்பை வச்சு பண்ணிருக்காங்க. ரொம்ப பிடிச்சு போச்சுங்க. நான் அதான் நின்னு ரசிச்சேன். நண்பர்களை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, take care.